அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். அடுத்து நம்ம உபநட்சத்திர பிரிவுகளோட அளவுகளை பத்தி பார்க்கலாம். ஸோ அதான் உங்களுக்கு இங்க ஹெட்டிங்கா கொடுத்துருக்கேன், உபநட்சத்திரங்களின் அளவுகள். அதான் சார், நம்ம கேபி ஜோதிட முறையில ஒவ்வொரு கிரகத்தோட நட்சத்திரத்திலையும் 9 கிரகங்களுக்கு பங்கு இருக்குன்னு சொல்லி தான் 9 பிரிவுகளை பிரிச்சிருக்காங்க. அதான் நம்ம 9 உபநட்சத்திரங்கள்னு சொல்றோம். ஸோ இந்த உபநட்சத்திரம்னா என்ன, உபநட்சத்திர பிரிவுகள் எப்படி பிரிக்கப்பட்டது, எதன் அடிப்படையில் பிரிக்கப்பட்டது அப்படிங்கிறத பத்தி போன வீடியோ உபநட்சத்திரம் என்றால் என்ன அப்படிங்கிற தலைப்பிலே நம்ம பார்த்துட்டோம். பட் அங்க வந்து உபநட்சத்திர அளவுகளை பத்தி சொல்ல, அதாவது ஒரு நட்சத்திரத்துல 9 கிரகங்களுக்கு எவ்வளவு பங்கு இருக்கு, அதோட கோட்டா என்ன அப்படிங்கிறத நான் சொல்லல. அதை இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். அதாவது உபநட்சத்திர அளவுகளை எப்படி கண்டுபிடிக்கிறது, அதற்கான ஃபார்முலா என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல டீட்டெயிலாகவே பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதான் சார், நம்ம இப்போ ஒரு நட்சத்திரத்தோட உட்பிரிவுகளை பத்தி தான் பார்க்க போறோம். அதான் உபநட்சத்திரங்கள். ஃபர்ஸ்ட் ஒரு நட்சத்திரத்தோட அளவு என்ன சார்? 13 பாகை 20 கலை. அதாவது ராசி மண்டலத்துல 27 நட்சத்திர கூட்டங்கள் இருக்கு. அதான் நம்ம 27 நட்சத்திரங்கள்னு சொல்றோம். அஸ்வினி முதல் ரேவதி வரை இந்த 27 நட்சத்திரங்களும் சம அளவு கொண்டது. ராசி மண்டலம் என்பது 360 பாகைகளை கொண்டது. அப்படின்னா ஒரு நட்சத்திரத்தோட அளவை கண்டுபிடிக்க 360 27ஆல வகுக்கணும். அப்படி வகுக்கும் போது என்ன சார் ஆன்சர் கிடைக்கும்? 13 பாகை 20 கலைன்னு கிடைக்கும். அதான் ஒரு நட்சத்திரத்தோட அளவு. அதை இங்க எழுதுவோம். ஸோ ஒரு நட்சத்திரத்தோட அளவு 13 பாகை 20 கலை. ஆக்சுவலா இதுலதான் 9 கிரகங்களுக்கும் பங்கு இருக்கு. ஸோ அதுதான் எவ்வளவு அளவு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த நட்சத்திரத்தோட அளவை நம்ம பிரிக்க போறதுனால 9 பிரிவுகளா பிரிக்க போறதுனால இதை ஒரே யூனிட்ல வச்சுக்கலாமா? இங்க பாருங்க, பாகை கலைன்னு ஒரு கலவையா இருக்கு. ஸோ இதை ஒரே யூனிட்ல வச்சுக்கிட்டா நல்லா இருக்கும். அதே மாதிரி லோயர் யூனிட்ல வச்சுக்கிட்டா நல்லா இருக்கும். ஏன்னா ஒரு விஷயத்தை பிரிக்கிறோம்னா அது லோயர் யூனிட்ல இருக்கும்போது விடை வந்து பாத்தீங்கன்னா ஆன்சர் வந்து டெசிமல்ல கிடைக்காது, ஒரு முழு எண்ணா கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் ஃபர்ஸ்ட் இந்த யூனிட்ஸை பத்தி பார்த்துடலாம். ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, கொஞ்சம் பேசிக் சொல்றேன். அதாவது ராசி மண்டலத்துல மெயினான யூனிட் என்னன்னு பாத்தீங்கன்னா பாகை. ஸோ அதான் டிகிரின்னு சொல்லுவோம் ஆங்கிலத்துல. அதோட லோயர் யூனிட்ஸை ஒரு வாட்டி பார்த்துடலாம். ஸோ ராசி மண்டலத்துல பாகை தான் மெயினான யூனிட். பாகையோட லோயர் யூனிட் என்னன்னு பாத்தீங்கன்னா கலை.
அதாவது 60 கலைகள் சேர்ந்ததுதான் ஒரு பாகை. அகைன் இந்த கலையோட லோயர் யூனிட் என்னன்னு பாத்தீங்கன்னா விகலை. ஃப்ரண்ட்ல ஒரு வி போட்டுக்கணும் கலையில, அவ்வளவுதான். 60 விகலைகள் சேர்ந்ததுதான் ஒரு கலை. ஓகேவா? அகைன் இந்த விகலையோட லோயர் யூனிட் என்னன்னு பாத்தீங்கன்னா தர்ப்பரை. 60 தர்ப்பரைகள் சேர்ந்ததுதான் ஒரு விகலை. ஓகேவா? அகைன் இந்த தர்ப்பரையோட லோயர் யூனிட் என்னன்னு பாத்தீங்கன்னா விதர்ப்பரை. ஓகேவா? இப்படியே போயிட்டே இருக்கும். இது வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டா போதும் சார். ஆக்சுவலா கேபி ஜோதிட முறையில இந்த யூனிட்ஸ் தெரிஞ்சுக்கிட்டா போதும் ஆக்சுவலா. ஓகேவா? இப்போ அகைன் விஷயத்துக்கு வருவோம். இங்க பாகை கலைன்னு இருக்குல்ல, இது லோயர் யூனிட்டுக்கு மாத்திக்கலாம். ஃபர்ஸ்ட் கலைகளா வச்சுப்போம். ஒரு பாகை என்பது என்ன சார்? 60 கலைகள். இப்பதான் பார்த்தோம், 60 கலைகள் தான் ஒரு பாகையை நம்ம சொல்லுவோம். எப்படி வந்து இந்த கடிகாரத்துல டைம்ல 60 நிமிடங்கள் ஒரு மணின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி தான் 60 கலைகள் ஒரு பாகை. ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் பாகையை கலைகளா மாத்திப்போம். ஸோ 13 பாகை எவ்வளவு கலைகள் சார்? ஒன்றும் இல்லை, 13 × 60ன்னு போடணும். ஸோ 6 13 78, அப்புறம் ஒரு சைபர், 780 கலைகள் வரும் 13 பாகைகள். ஓகேவா? அப்புறம் இங்க ஒரு சொச்சம் ஒரு 20 கலை இருக்கு. ரெண்டையும் கூட்டுங்க, 780 + 20 800 கலைகள். அப்போ ஒரு நட்சத்திரம் என்பது 800 கலைகள். அதாவது ஒரு நட்சத்திரத்தோட அளவை கலைகள்ல மட்டும் சொல்லணும்னா 800 கலைகள். ஓகேவா? எகைன் இதை விகலைகளை மாத்திக்கலாமா? எவ்வளவுக்கு எவ்வளவு லோயர் எண்ட்ல இருக்குதோ அவ்வளவுக்குள்ள ஈஸியா பிரிக்க முடியும். டெசிமல்ல பாயிண்ட்லாம் வேல்யூ வராது, அதுக்காக தான். ஓகேவா? இப்ப கலைகள் எப்படி சார் விகலைகளா மாத்துறது? 60 விகலைகள் தான் ஒரு கலைன்னு பார்த்தோம். அப்ப 800 கலைகளை விகலைகளா லோயர் யூனிட்டுக்கு மாத்தணும்னா மல்டிப்ளை பண்ணணும், 60ஆல மல்டிப்ளை பண்ணணும். ஸோ அப்போ வந்து 800 × 60ன்னு போட்டீங்கன்னா உங்களுக்கு 6 8 48 000 கேரி ஃபார்வர்ட் ஆகும். அப்போ 48,000 வரும் சார். ஆக்சுவலா 48,000 விகலைகள். அதாவது ஒரு நட்சத்திரத்தோட அளவை 13 பாகை 20 கலைன்னு சொல்லலாம், இல்ல 800 கலைகள்னு சொல்லலாம், இல்ல 48,000 விகலைகள்னு சொல்லலாம். எல்லாமே ஒண்ணுதான் சார் ஆக்சுவலா. பட் நம்ம இங்க பிரிக்க போறதுனால லோயர் யூனிட்டை எடுத்துப்போம் ஆக்சுவலா. ஓகேவா? தேவைப்பட்டா அதுக்கப்புறம் ஹையர் யூனிட்டுக்கு மாத்திக்கலாம். ஸோ இப்போ நம்ம விகலைகளே கன்சிடர் பண்ணிப்போம். ஸோ இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஃபார்முலா பார்க்க போறோம். ஒரு நட்சத்திரத்துல 9 கிரகங்களோட உபநட்சத்திர அளவுகளை எப்படி கண்டுபிடிக்கிறது, அதுக்கு என்ன ஃபார்முலா அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஸோ ஃபார்முலா எழுதுறேன் சார்.
இந்த ஃபார்முலா தான் ஒரு நட்சத்திரத்துல வர 9 கிரகங்களோட உபநட்சத்திர பிரிவுகளோட அளவுகளை கண்டுபிடிக்கிறதுக்கு யூஸ் ஆகும். இதை வச்சு உபநட்சத்திர அளவுகளை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஃபார்முலாவோட லாஜிக் என்னன்னு பார்த்துருவோம். அப்பதான் ஜாஸ்தி கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ இந்த ஃபார்முலால இதை லெஃப்ட் செக்மெண்ட்னு வச்சுக்கோங்க சார், இதை ரைட் செக்மெண்ட்னு வச்சுக்கோங்க. இப்போதைக்கு ரைட் செக்மெண்ட்டை இக்னோர் பண்ணுங்க, லெஃப்ட் செக்மெண்ட்டை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. அப்பதான் ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? இங்க லெஃப்ட் செக்மெண்ட்ல மேல நியூமரேட்டர்ல என்ன சார் கொடுத்துருக்கேன்? ஒரு நட்சத்திரத்தின் அளவு விகலைகளில் அப்படின்னு கொடுத்துருக்கேன். இங்க எதை சார் பிரிக்க போறோம்? நட்சத்திரத்தை தான் பிரிக்க போறோம். அதனால நட்சத்திரத்தை தான் நம்ம இங்க நியூமரேட்டர்ல கொடுக்கணும், அதுவும் விகலைகள்ல கொடுக்கணும். ஏன்னா அப்பதான் ஈஸியா பிரிக்க முடியும். ஸோ வேல்யூ வந்து ஆன்சர் வந்து டெசிமல் எல்லாம் வராது, முழு எண்ணா கிடைக்கும். ஸோ அவ்வளவுதான். இங்க கீழே பாருங்க, 9 கிரகங்களின் மொத்த தசாவருடங்கள்னு கொடுத்துருக்கேன். அதாவது சார் கேபி முறையில நட்சத்திரத்தை 9 சமப்பங்கா பிரிச்சிருந்தாங்கன்னா நட்சத்திரத்தோட அளவை 9ஆல வகுத்தாலே போதும். ஒரு அளவு ஒரு பிரிவு எவ்வளவுன்னு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் எல்லா பிரிவும் அதே அளவுன்னு நம்ம சொல்லிட்டு போயிடலாம். ஆனா நம்ம கேபி ஜோதிட முறையில என்ன பண்ணிருக்காங்க, தசையிலிருந்து புத்திகளை பிரிச்ச பாணியில தான் ஒவ்வொரு நட்சத்திரத்திலையும் 9 உபநட்சத்திர பிரிவுகளை ஏற்படுத்தியிருக்காங்க. அது என்ன சார் தசையிலிருந்து புத்திகளை பிரிச்ச பாணி? அதான் போன வீடியோல பார்த்தோம். அதாவது ஒரு தசையில் வரும் புத்தி காலங்களின் அளவு என்பது கிரகங்கள் வைத்துள்ள தசா வருடங்களை பொறுத்தே அமைகிறது. சோ அதிகமான தசா வருடங்கள் வச்சிருந்தா ஒரு கிரகத்துக்கு அதிகமான புத்தி காலம் ஒதுக்கப்படும். குறைவான தசா வருடங்கள் வச்சிருந்தா குறைவான புத்தி காலம் தான் ஒரு கிரகத்துக்கு ஒதுக்கப்படும். அதே போலதான் ஒரு நட்சத்திரத்தில் வருகிற உபநட்சத்திர அளவுகள் என்பது ஒரு கிரகம் கையில் வைத்துள்ள தசா வருடங்களை பொறுத்தே அமைகிறது. அதனாலதான் இங்க டினாமினேட்டர்ல என்ன பண்றோம் அப்படின்னா 9ன்னு கொடுக்காம 9 கிரகங்களோட தசா வருடங்களை இங்க போட்டுடுறோம். அதான் சார் 9 கிரகங்களுக்கும் ஒரு நட்சத்திரம் சொந்தம் சார். 9ன்னு போடாம 9 கிரகங்களோட தசா வருடங்களை கொடுத்துறோம். இந்த மாதிரி 9 கிரகங்களோட தசா வருடங்களை தான் 120 வருடங்களை இங்க ஃபீட் பண்றதுனால நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னா, இந்த நட்சத்திரத்தை 120 பங்கா போடுறோம். அதுதான் ஒரு தசா வருடத்தின் மதிப்பு. இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா இந்த ஃபார்முலால லெஃப்ட் செக்மெண்ட்ல நம்மளுக்கு என்ன தெரிய வரும்னா, ஒரு தசா வருடத்தின் மதிப்பு என்பது ஒரு நட்சத்திரத்தில் எவ்வளவு இடத்திற்கு ஈடாகும் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும் சார். ஆக்சுவலா இதை இப்ப பிராக்டிக்கலா பார்த்துடலாம். சோ ஒரு நட்சத்திரத்தோட அளவு என்ன சார்? விகலைகள்ல பார்க்கணும்னா 48,000 விகலைகள். இந்த லெஃப்ட் செக்மெண்ட்டுக்கு இங்க கொடுக்குறேன் சார் ஆக்சுவலா. சோ மேல நியூமரேட்டர் படி பாத்தீங்கன்னா இங்க 48,000 ஃபீட் பண்ணணும். ஓகேவா?
இது விகலைகள். இங்க கீழே என்ன சார் கொடுத்துருக்கேன்? எல்லா கிரகங்களோட தசா வருடத்தை கூட்டி போடணும். அது என்ன? 120 வருடங்கள். ஸோ அதான் நம்ம போன வீடியோல பார்த்தோம். ஒரு மனிதனோட ஆயுட்காலம் 120 வருடங்கள். அதுதான் 9 கிரகங்களுக்கு தசா வருடங்களா பிரிக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? ஸோ இதை வேல்யூ கண்டுபிடிக்கலாமா? ஏன்னா ரெண்டுமே வேல்யூ இருக்கு, அதனால ஆன்சர் என்னன்னு கண்டுபிடிக்கலாம். ஸோ இங்க ஒரு 0 ஒரு 0 கேன்சல் ஆகும். ஒரு 12 இங்க இருக்கு, இங்க 4 12 இருக்கு, அப்புறம் 2 0 வேற இருக்கு. எவ்வளவு சார் ஆன்சர் இங்க? 400. 400ங்கிறது என்ன? விகலைகள். கீழே வருடம் இருக்கு சார். ஆக்சுவலா ஒரு 12, இங்க 4 12 ஆக்சுவலா. சரியா? கீழே இங்க ஒரு வருடம் இருக்கு, மேல வந்து 400 விகலைகள் இருக்கு. அப்ப இங்க ஃபார்முலால லெப்ட் செக்மெண்ட்ல என்ன தெரிய வருதுன்னா, ஒரு வருடத்துக்கு 400 விகலைகள். அப்ப ஒரு தசா வருட மதிப்பு என்பது ஒரு நட்சத்திரத்தில் 400 விகலைகளுக்கு சமம். ஓகேவா? சோ இது நம்மளுக்கு தெரிஞ்சிட்டாலே ஈஸியா ஒரு கிரகத்தோட உபநட்சத்திர அளவை கண்டுபிடிக்கலாம். எப்படி சார்? ஒரு வருஷத்துக்கு என்னன்னு தெரிஞ்சிருச்சு, ஒவ்வொரு கிரகத்துக்கும் தசா வருடங்கள் இருக்கு. அப்ப அதால மண்டிலே பண்ணாலே முடிஞ்சா? இப்ப சூரியனோட தசா வருடத்தை வச்சு சூரியனோட உபநட்சத்திர அளவு கண்டுபிடிக்கலாமா எப்படின்னு பார்ப்போம். அதாவது ஒரு தசா வருஷத்துக்கு 400 விகலைகள் சார். இப்ப சூரியனோட உபநட்சத்திர அளவை கண்டுபிடிக்கணும் ஒரு நட்சத்திரத்துல. சூரியனோட தசா வருஷம் என்ன? 6 வருஷம். அப்ப ஒரு வருஷத்துக்கு 400 விகலைகள் அப்படின்னா 6 வருஷத்துக்கு என்ன சார்? சிம்பிள், 400 6ஆல மல்டிப்ளை பண்ணணும். அதுதான் சார் இங்க ஃபார்முலால கொடுக்கப்பட்டிருக்கு. சோ இப்ப ஃபார்முலால ரைட் செக்மெண்ட்டை பாருங்க. இங்க என்ன கொடுத்திருக்கேன்? உபநட்சத்திர அளவு கண்டுபிடிக்க வேண்டிய கிரகத்தின் தசா வருடம். அதாவது ஒரு நட்சத்திரத்துல எந்த கிரகத்தோட உபநட்சத்திர அளவு கண்டுபிடிக்கணுமோ அந்த கிரகத்தோட தசா வருடத்தை இங்க ஃபீட் பண்ணணும். இப்ப சூரியனோட உபநட்சத்திர அளவு கண்டுபிடிக்கணும்னா சூரியனோட தசா வருடம் என்னவோ அதை இங்க ஃபீட் பண்ணணும். அப்ப இங்க 6ன்னு போட்டு என்ன சார் வரும்? 400 6ஆல பெருக்கிறதுக்கு சமம், அவ்வளவுதான். சோ இப்போ உங்களுக்கு ஃபார்முலாவை பத்தி ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கும். ஓகேவா? சோ இந்த லெப்ட் செக்மெண்டோட வேல்யூ 400 விகலைகள். எந்த கிரகத்துக்கு உபநட்சத்திர அளவு கண்டுபிடிக்கணுமோ அந்த கிரகத்தோட தசா வருடத்தால மல்டிப்ளை பண்ணா, இந்த வேல்யூ மல்டிப்ளை பண்ணா உபநட்சத்திர அளவு அந்த கிரகத்துக்கு கிடைச்சிரும் சார். ஆக்சுவலா இப்ப சூரியனுக்கு நம்ம கண்டுபிடிப்போம். இதெல்லாம் பேசிக்ஸ் தான் சார். பட் இதுல நம்ம ஆழமா போனாதான் ரிசர்ச் பண்ண முடியும். அதே மாதிரி நாளைக்கு நம்ம கிளாஸ் எடுக்கிறனாலும் ஈஸியா மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். ஸோ அதனால இதுல டெப்தா போகணும் ஆக்சுவலா. ஓகேவா? இப்ப சூரியனோட உபநட்சத்திர அளவு கண்டுபிடிக்கணும்னா 400 விகலைகள் இருக்குல்ல, இதை 6ஆல மல்டிப்ளை பண்ணும். ஏன் 6ஆல மல்டிப்ளை பண்ணோம்? ஏன்னா சூரியனோட தசா வருடம் 6 வருடங்கள். ஸோ அப்ப 6ஆல மல்டிப்ளை பண்ணோம். ஸோ 400 6ஆல மல்டிப்ளை பண்ண என்ன சார்? 2400. 2400 விகலைகள் தான் சூரியனோட உபநட்சத்திர அளவு.
ஓகேவா? ஸோ இந்த விகலைகள் பார்த்தீங்கன்னா கலைகளை மாத்திக்கலாமா? நிறைய இருக்கு. இதை திரும்ப ஹையர் யூனிட்டுக்கு மாத்திக்கலாம். ஓகேவா? 60 விகலைகள் சேர்ந்ததுதான் ஒரு கலைன்னு பார்த்தோம். ஓகேவா? இந்த 2400ல எத்தனை 60 சார் இருக்கு? டிவைட் பண்ணுங்க. ஸோ இங்க 60ன்னு போட்டீங்கன்னா இங்க ஒரு 0 கேன்சல் ஆகும். மேல 4 24, 40 கலைகள் வரும் சார் ஆக்சுவலா. ஸோ 2400 60ஆல வகுத்தோம் அப்படின்னா 40 வரும். அப்ப சூரியனோட உபநட்சத்திர அளவு என்பது 40 கலைகள். எந்த ஒரு கிரகத்தோட நட்சத்திரமாக இருந்தாலும் அதில் சூரியனுக்கு 40 கலைகள் ஒதுக்கப்படும். ஒரு நட்சத்திரம் என்பது 800 கலைகள்னா அதுல 40 கலைகள் சூரியனோட கோட்டா. ஓகே, எந்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி, சூரியனோட நட்சத்திரம் மட்டும் இல்ல, கேதுவோட நட்சத்திரமா இருந்தாலும் சரி, சுக்கிரனோட நட்சத்திரமா இருந்தாலும் சரி, எந்த கிரகத்தோட நட்சத்திரமா இருந்தாலும் சரி, அதுல 40 கலைகள் சூரியனுக்குன்னு ஒதுக்கப்பட்டிருக்கு. அதுதான் சூரியனோட உபநட்சத்திர அளவு. இது இங்க எழுதுவோம். ஸோ பாகை கலை விகலை ஷார்ட்டா கொடுத்துருக்கேன் சார். ஃபர்ஸ்ட் சூரியனுக்கு என்னன்னு கண்டுபிடிப்போம். கண்டுபிடிச்சதை எழுதுவோம். 0 பாகை 40 கலை 0 விகலை ஆக்சுவலா. ஸோ யூனிட்டையும் நம்ம போட்டுருவோம் ஆக்சுவலா. ஓகேவா? இப்போ அடுத்து என்ன பண்ணலாம் சார்? சந்திரனுக்கு கண்டுபிடிக்கலாம். சந்திரனுக்கு எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒன்றும் இல்லை, இங்கே தசாவரோட என்னவோ அதை இங்கே ஃபிட் பண்ணணும். சந்திரனோட தசாவரோட என்னவோ அதை இங்கே ஃபிட் பண்ணணும். ஸோ சந்திரனுக்கு பார்த்தீங்கன்னாக்க சார் இந்த லெஃப்ட் செக்மெண்ட் காமன் சார். ஓகேவா? இது வந்து 48,000 டிவைட் பை 120 என்னன்னா பார்த்தீங்கன்னா 400 விகலைகள். ஸோ இது காமன். இது மட்டும் தான் மாறிக்கிட்டே இருக்க போகுது கிரகங்களுக்கு ஏற்ற மாதிரி. சரியா? இப்ப சந்திரனுக்குன்னு பார்த்தீங்கன்னா 400 விகலைகளை 10ஆல மல்டிப்ளை பண்ணணும். ஏன்னா சந்திரனோட தசாவருடம் பார்த்தீங்கன்னா 10. அப்ப 10 × 400 எவ்வளவு சார்? 4000 விகலைகள் வரும் ஆக்சுவலா. சூரியனுக்கு மாத்திர மாதிரியே இதை கலைகளை மாத்திக்கலாமா? 4000த்துல எத்தனை கலைகள் சார் இருக்கும்? அதாவது 3600 விகலைகளை நம்ம 60 கலைகள்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா உங்களுக்கு 400 இருக்கு. ஸோ 400ல 6 கலைகள் எடுக்கலாம். அப்புறம் 40 விகலைகள் இருக்கும் ஆக்சுவலா. ஸோ 66 கலைகள் வரும், 40 விகலைகள் வரும். ஸோ நீங்க டிவைட் பண்ணி பாருங்க சார், 60ஆல வகுத்து பாருங்க. அதாவது விகலைகளை கலைகளா மாத்தணும்னா 60ஆல வகுக்கணும். ஓகேவா? அப்படி வகுக்கும் போது என்ன தெரிய வருது அப்படின்னா 66 கலைகள் 40 விகலைகள். ஏன்னா இது சொச்சம்.
60 விகலைகள் இருந்தால் தான் ஒரு கலையை மாற்ற முடியும். ஸோ 40 மீதி இருக்கு, 66 கலைகள். இந்த 66 கலையில 60 கலையை நம்ம வெளியெடுக்கலாமா? ஒரு பாகைன்னு மாத்தலாமா? தாராளமா மாத்தலாம். ஸோ அப்ப சந்திரனோட உபநட்சத்திர அளவு என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு பாகை 6 கலை 40 விகலை. ஸோ இது பாகையோட யூனிட்டு, இது வந்து கலையோட யூனிட்டு, இது வந்து விகலையோட சிம்பிள் சார் ஆக்சுவலா. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா சந்திரனோட உபநட்சத்திர அளவு. எந்த ஒரு கிரகத்தோட நட்சத்திரமா இருந்தாலும் அதுல சந்திரனுக்கு ஒதுக்கப்பட்ட அளவு பாத்தீங்கன்னா 1 டிகிரி 6 மினிட் 40 செகண்ட் சார் ஆக்சுவலா. ஸோ அதை இங்க எழுதி போடுவோம். இப்போ அடுத்து செவ்வாய் கண்டுபிடிக்கலாமா சார்? ஸோ செவ்வாய்க்கு என்ன பண்ணணும்? இந்த லெஃப்ட் செக்மெண்ட் காமன் 400 விகலைகள் அப்படியே இருக்கும். ஸோ ரைட் செக்மெண்ட்ல பாத்தீங்கன்னா செவ்வாயோட தசாவருடத்தை போடணும். செவ்வாய்க்கு தசாவருடம் பாத்தீங்கன்னா 7. ஸோ 7 × 400 எவ்வளோ வரும்? 2800. ஸோ 2800 விகலைகள் வந்து செவ்வாயோட உபநட்சத்திர அளவு. இந்த 2800 விகலைகளை கலைகளை மாத்தணும்னா என்ன சார்? டிவைடட் பை 16 போடணும். இந்த 2800ல எத்தனை 60 சார் இருக்கு? ஸோ 2400ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 வந்துடும். அதுக்கப்புறம் மீதி 400, அதில் ஒரு 6 எடுக்கலாம். ஸோ 46 கலைகளை வெளியெடுக்க முடியும். அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா ஒரு 40 விகலைகள் இருக்கும். ஸோ நீங்கள் டிவைட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் சார். அதாவது இந்த 2800 விகலைகளை 46 கலை 40 விகலைகள்னு சொல்லலாம் ஆக்சுவலாக. ஸோ இதை சிம்பிள் படி கொடுக்கணும்னா 46 40. ஓகேவா? 0 டிகிரி. ஓகேவா? இது அப்படியே இங்கே ஃபீட் பண்ணுவோம். 0 டிகிரி 46 40. ஓகேவா? இப்ப அடுத்து ராகுவுக்கு கண்டுபிடிக்கலாம் சார். ராகுவோட உபநட்சத்திர அளவு எவ்வளோங்கிறத கண்டுபிடிக்கலாம். ஸோ ஃபார்முலா படியே கண்டுபிடிக்கலாம். இல்லை அப்படின்னா ஷார்ட்கட் இருக்கு, அது என்னன்னு சொல்றேன். அதாவது சார், இந்த உபநட்சத்திர அளவுகள் எப்படி நிர்ணயிக்கப்படுது? ஒரு கிரகம் எவ்வளவு தசா வருடங்கள் வச்சிருக்கோ அதை பொறுத்து தான் அதோட உபநட்சத்திர அளவுகள் நட்சத்திரங்கள்ல நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. அப்ப உபநட்சத்திர அளவுகளுக்கு தசா வருடம் தான் சோர்ஸே.
இப்ப ராகுவோட தசா வருடங்கள் எவ்வளவு சார்? 18 வருடங்கள். ஆக்சுவலா இந்த ராகுவோட தசா வருடங்களை சூரியனோட தசா வருடங்களோட கம்பேர் பண்ணுங்களேன். சூரியனுக்கு 6 வருஷம், ராகுவுக்கு 18 வருஷம். அதாவது சூரியனோட தசா வருடங்களை 3ஆல் பெருக்கி வர்றதுதான் ராகுவோட தசா வருடங்கள். அப்ப சூரியனோட உபநட்சத்திர அளவை 3ஆல பெருக்கி வர்றதுதான் ராகுவோட உபநட்சத்திர அளவுன்னு சொல்லலாமா? தாராளமா சொல்லலாம் ஆக்சுவலா. ஏன்னா தசா வருடங்கள் தான் சார் சோர்ஸே உபநட்சத்திர அளவுக்கு. அப்ப சூரியனோட உபநட்சத்திர அளவு வச்சு ராகுவோட ஈஸியா கண்டுபிடிக்கலாம். சூரியனோட உபநட்சத்திர அளவு என்ன? 40 கலைகள். அது அப்படியே 3ஆல பெருக்குங்க, 120 கலைகள் வரும். 40 × 3 போட்டீங்கன்னா 120 கலைகள்னு வரும். 120 கலைகளை 2 பாகைகள்னு சொல்லலாம். அப்ப ராகுவோட உபநட்சத்திர அளவு என்னன்னு கேட்டீங்கன்னா 2 பாகைகள். அதாவது எந்த ஒரு கிரகத்தோட நட்சத்திரமா இருந்தாலும் அதுல ராகுக்குன்னு ஒதுக்கப்பட்ட இடம் பாத்தீங்கன்னா 2 டிகிரி, சொலையா 2 டிகிரி ஆக்சுவலா ராகுக்கு சொந்தமான இடம். நீங்க ஃபார்முலா படி பாத்தீங்கன்னாலும் இதே ஆன்சர் தான் சார் வரும். ஒண்ணும் இல்ல, ராகுவோட உபநட்சத்திர அளவு எப்படி கண்டுபிடிக்கணும்? இந்த 400 விகலைகள் கான்ஸ்டன்ட் லெஃப்ட் செக்மெண்ட், உங்க ரைட் செக்மெண்ட்ல மட்டும் 18ன்னு ஃபீட் பண்ற மாதிரி இருக்கும். ஏன்னா ராகுவோட தசா வருடங்கள் 18. ஸோ 18 × 400 எவ்வளவு சார் வரும் ஆக்சுவலா? அதாவது 20 400னா 8000 வரும். அப்ப அதுல 2 400 எடுத்துட்டோம்னா உங்களுக்கு வந்து 7200 விகலைகள் வரும் சார். ஆக்சுவலா ராகுவோட உபநட்சத்திர அளவு வந்து 7200 விகலைகள். ஓகேவா? இதை வந்து கலைகளா மாத்தணும்னா என்ன? 60ஆல வகுக்கணும் ஆக்சுவலா. அப்ப 7200 60ஆல வகுத்தீங்கன்னா என்ன வரும்? 120 கலைகள் வரும் ஆக்சுவலா. 120 கலைகளை 2 பாகைகள்னு சொல்லலாம். அதான் இங்க கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ இதான் சார் ஆக்சுவலா கான்செப்ட். ஸோ இப்போ வந்து நான் ஃபார்முலாலாம் எரேஸ் பண்ணிட்டேன். ஸோ இப்போ மற்ற கிரகங்களோட உபநட்சத்திர அளவு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சில ஷார்ட்கட்டை வச்சே பார்க்கலாம். இப்போ ராகுக்கு பார்த்த மாதிரி குருவுக்கு எவ்வளோ அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ குருவோட உபநட்சத்திர அளவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் குருவோட தசா வருடம் எவ்வளோ சார் ஆக்சுவலா? 16 வருடங்கள். இந்த 16 வருடங்களை எப்படி சொல்லலாம்? அதாவது சூரியனோட தசா வருடங்களையும் சந்திரனோட தசா வருடங்களை கூட்டி வர்றதானே குருவோட தசா வருடங்கள். சூரியனுக்கு 6 வருஷம் சார், சந்திரனுக்கு 10 வருஷம், ரெண்டையும் கூட்டினா 16. அதுதான் குருவோட தசா வருடங்கள். அப்ப குருவோட உபநட்சத்திர அளவு என்பது சூரியனோட உபநட்சத்திர அளவையும் சந்திரனோட உபநட்சத்திர அளவையும் கூட்டி வர்றதுதான். அப்ப ரெண்டையும் கூட்டி போடுங்க, அவ்வளவுதான். ஸோ இங்க விகலைகள்ல பாருங்க, இங்க 0 இருக்கு, இங்க 40 இருக்கு, 40. ஸோ 40 விகலைகள். ஓகேவா? அடுத்தது கலைகள்ல பாருங்க, இங்க 40 இருக்கு, இங்க 6 இருக்கு, 46.
அடுத்தது இங்க 0 இருக்கு, இங்க 1 இருக்கு, டிகிரி இல்ல, ஒரு டிகிரி, அவ்வளவுதான். அப்ப ஒரு நட்சத்திரத்துல குருவோட உபநட்சத்திர அளவு என்பது ஒரு பாகை 46 கலை 40 விகலை, அவ்வளவுதான் சார். நீங்க ஃபார்முலா படி நீங்க அப்ளை பண்ணி கண்டுபிடிச்சாலும் உங்களுக்கு இதே வேல்யூ தான் வரும். ஓகேவா? அடுத்தது சனியோட உபநட்சத்திர அளவு என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். சனியோட தசா வருடங்கள் என்ன சார்? ஆக்சுவலா 19 வருடங்கள். இந்த 19 வருடங்களை எப்படி சொல்லலாம்? ஏதாவது ஷார்ட்கட்ல சொல்லலாமா? கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடா தான் இருக்கும், பட் இருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க ஃபார்முலா எல்லாமே எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு. ஓகேவா? அதாவது சார் இந்த 19 எப்படி எழுதலாம் அப்படின்னா, குருவோட தசா வருடத்தை ஃபுல்லா எடுத்துக்கோங்க, சூரியனோட தசா வருடங்கள்ல பாதி எடுத்துக்கோங்க. சூரியனோட தசா வருடம் 6, அதுல பாதி 3, இது ரெண்டையும் கூட்டினா 19 சார் ஆக்சுவலா. அப்ப குருவோட உபநட்சத்திர அளவை ஃபுல்லா கூட்டணும், எடுத்துக்கணும். கூட்டும் போது சூரியனோட உபநட்சத்திர அளவுல பாதி எடுத்துக்கணும். அப்ப இது ஃபுல்லா எடுத்துக்கோங்க, இதுல பாதி எடுத்துக்கோங்க. சூரியனோட உபநட்சத்திர அளவுல பாதி என்ன சார்? சூரியனோட உபநட்சத்திர அளவு 40 கலைகள், அதுல பாதி 20 கலை. அப்ப குருவோட உபநட்சத்திர அளவுல 20 கலையை கூட்டினா என்னவோ அதுதான் சனியோட உபநட்சத்திர அளவு. சோ விகலைகளை நம்ம எதுவுமே பண்ணல, அப்படியே 40 விகலைகள் வரும். ஸோ இதுல மட்டும் 20 கலைகளை கூட்டுறோம். 46 கலைகள் இங்க ஆல்ரெடி இருக்கு குருவோட உபநட்சத்திர அளவுல, 20 கூட்டுறோம். அப்ப 66ன்னு வரும். 66ல 60 வந்து ஒரு பாகைன்னு வெளியே எடுத்துடணும், 6 கலைகள் மட்டும் இருக்கும் ஆக்சுவலா. அப்ப 6 கலைகள். ஓகேவா? இங்க ஏற்கனவே ஒரு டிகிரி ஒன்று கொடுத்துருக்கோம், இங்க ஏற்கனவே ஒரு டிகிரி ஒன்று இருக்கு ஆக்சுவலா. ஸோ இங்க வந்து 2 டிகிரின்னு வரும் சார். அப்போ ஒரு நட்சத்திரத்துல சனியோட உபநட்சத்திர அளவு என்பது 2 பாகை 6 கலை 40 விகலை. ஓகேவா? சோ இதான் சனியோட கோட்டா. இப்ப அடுத்தது புதனோட உபநட்சத்திர அளவை கண்டுபிடிக்கலாமா? புதனுக்கு ஏதாவது ஷார்ட்கட் இருக்கா? புதனோட தசா வருடங்கள் என்ன சார்? 17. அது எப்படி சொல்லலாம்? சந்திரனோட தசா வருடங்களையும் செவ்வாயோட தசா வருடங்களையும் கூட்டி வர்றதுதான் புதனோட தசா வருடங்கள். ஸோ அதான் சந்திரனுக்கு 10 சார், செவ்வாய்க்கு 7, 17. அந்த 17 தான் புதனோட தசா வருடங்கள். அப்ப சந்திரனோட உபநட்சத்திர அளவையும் செவ்வாயோட உபநட்சத்திர அளவையும் கூட்டி வர்றதுதான் புதனோட உபநட்சத்திர அளவுன்னு சொல்லலாமா? தாராளமா. அப்ப இங்க ரெண்டையும் கூட்டுங்க, 40 40 80. சந்திரன் செவ்வாயை கூட்டும் போது சார் இங்க 40 40 80 விகலையில வரும். அதுல 20 விகலை தான் நம்ம வச்சுக்க முடியும். 60 விகலைகளை நம்ம ஒரு கலையா மாத்திரலாம். ஸோ இங்க 6 46 இருக்கு, 52, ஏற்கனவே ஒரு கலை இருக்கு பேலன்ஸ், அப்ப 53. ஸோ இங்க வந்து டிகிரி வந்து 1 தான், இங்க 0. ஓகேவா? அப்ப ஒரு நட்சத்திரத்துல புதனோட உபநட்சத்திர அளவு என்பது ஒரு பாகை 53 கலை 20 விகலைகள் சார் ஆக்சுவலா. ஓகேவா? இப்ப அடுத்தது கேதுவோட உபநட்சத்திர அளவை கண்டுபிடிக்கலாம்.
உபநட்சத்திர அளவு என்பது தசா வருடங்களை பொறுத்து தான் அமையுதுன்னு பார்த்தோம் சார். செவ்வாயோட தசா வருடங்களும் கேதுவோட தசா வருடங்களும் ஒண்ணுதான். ரெண்டுக்குமே 7 வருடங்களை நம்ம முன்னோர்கள் ஒதுக்கியிருக்காங்க. அப்ப உபநட்சத்திர அளவுகளும் பார்க்கும்போது செவ்வாயோட உபநட்சத்திர அளவு என்னவோ அதே தான் கேதுவோட உபநட்சத்திர அளவு சேம் 46 40, அதாவது 0 பாகை 46 கலை 40 விகலைகள் ஆக்சுவலா. ஓகேவா? இப்ப அடுத்தது சுக்கிரனுக்கு பார்த்துடலாமா? அதாவது சுக்கிரனோட தசா வருடங்கள் என்ன சார்? 20. சந்திரனோட தசா வருடங்களை ரெண்டால பெருக்கி வர்றது தான் சுக்கிரனோட தசா வருடங்கள். அப்ப சந்திரனோட உபநட்சத்திர அளவை ரெண்டால பெருக்கிட்டா உங்களுக்கு சுக்கிரனோட உபநட்சத்திர அளவு கிடைச்சிரும். ஒண்ணும் இல்ல, இந்த சந்திரனோட வேல்யூவை அப்படியே ரெண்டால பெருக்குங்க, அப்படியே இன்னொரு வேல்யூ வச்சு அப்படியே கூட்டுங்க. எவ்வளவு சார் வரும் ஆக்சுவலா? 40 இருக்கு ஆக்சுவலா. 40ல ரெண்டால பெருக்குன்னா 80ன்னு வரும் விகலைகள்ல. அதுல 20 மட்டும் விகலைகளை வச்சுக்கிறோம், மீதி 60 வந்து ஒரு கலையா மாத்திக்கிறோம். ஸோ இங்க 6 6 12ன்னு வரும். 12 + 1 13 கலைகள். ஸோ இங்க 1 1 2 டிகிரி ஆக்சுவலா. அப்ப எந்த ஒரு நட்சத்திரமாக இருந்தாலும் அதுல சுக்கிரனுக்குன்னு ஒதுக்கப்பட்ட இடம் பாத்தீங்கன்னா 2 பாகை 13 கலை 20 விகலைகள். ஸோ இதான் சார் ஆக்சுவலா 9 கிரகங்களோட உபநட்சத்திர அளவுகள். ஓகேவா? ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். இப்போ ஸ்கிரீன்ல பாருங்க சார், ஒரு இமேஜ் ஒன்று டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். இது போன வீடியோல பார்த்த இமேஜ். என்ன ஒன்று இங்கே எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கேன்னா அளவுகளை இங்கே கொடுத்துருக்கேன், அவ்வளவுதான். அதாவது போன வீடியோல பேசிக்காக கொடுத்துருப்பேன், அளவுகளை மென்ஷன் பண்ணிருக்க மாட்டேன். இங்கே அளவுகளை மட்டும் இங்கே முக்கியமாக கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும் சார் ஆக்சுவலா இந்த உபநட்சத்திர பிரிவுகளை பத்தி. ஓகேவா? இது எல்லா நட்சத்திரங்களுக்கும் இது காமன், இது ஸ்டாண்டர்ட், இது மாறாது. இந்த அளவுங்கிறது மாறாது. என்ன மாறும் அப்படின்னா இந்த வரிசை மட்டும் மாறும் சார் ஆக்சுவலா. அதாவது எல்லா நட்சத்திரத்திலையும் இதே வரிசையில அமையாது, இதே வரிசையில தொகுத்து வச்சிருக்க மாட்டாங்க, அது மாறும். அது எப்படி மாறும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோல பார்க்கலாம். அதாவது உபநட்சத்திர பிரிவுகளோட அமைப்பு தொகுப்பு அப்படிங்கிறத அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். ஓகேவா? இந்த வீடியோ இங்க முடியுது சார். இது பேசிக்ஸ் தான், கொஞ்சம் டீட்டெயிலாகவே சொல்லியிருப்பேன். ஏன்னா ரொம்ப பிகினிங்ல இருக்கவங்களுக்கும் ஈஸியா புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஓகேவா? ஸோ நன்றி, வணக்கம் சார்.